நம்ம என்னதான் நாய் வாலை நிமித்தணும்னு நினச்சாலுமே நிமித்த முடியாது. அது போல தான் சில பேரையும் நம்ம தலைகீழ நின்னாலுமே அவங்கள மாற்ற முடியாது. 2018இல் பிரியாணிக்கு ஆசைப்பட்டு அபிராமின்ற பெண்ணு தான் பெற்ற ரெண்டு குழந்தைங்களையும் விஷம் வச்சு சாவடித்த கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த விஷயம் நடந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் அவள் குற்றவாளினே தீர்ப்பு வந்திருக்கு. அவள் தான் குற்றவாளின்ட்டு இன்னைக்கு தான் தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் ஒரு பாவமும் அறியாத திருபுவனத்தை சேர்ந்த அஜித் குமார்ன்ற இளைஞன் நகை திருட்டில் ஈடுபட்டான்னு சொல்லிட்டு அவன்தான் குற்றவாளின்ட்டு அன்னைக்கே அடித்து அவனை சாவடிச்சிங்களே, இது என்ன நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? ஏண்டா பொறுக்கி நாயே, 10 வயசு குழந்தைகிட்ட என்னத்தை கண்டுட்டேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்க. அந்த குழந்தை அங்கிள் என்னை விட்டுடுங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் கெஞ்சி கூட ஈவிரக்கமே இல்லாமல் அந்த குழந்தைய நீ கத்துனா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நீ மிரட்டியிருக்க. உன்னெல்லாம் உயிரோட விட்டால் இன்னும் எத்தனை குழந்தை வாழ்க்கையை நீ சீரழிப்ப? நம்மளோட உயிர் நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. அந்த உயிர் நம்ம உடம்ப விட்டு பிரிஞ்சிட்டா நம்மள எந்த அளவுக்கு கூட மதிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஆமான்னா கமெண்ட் பண்ணுங்க கரெக்டுன்னு சொல்லி. நம்மளை மதிக்காத எவனையும் நாம் மதிக்கணும்னு அவசியம் இல்லை. அது எவனாக இருந்தாலும் சரி, அந்த யமனாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். ஒரு பெண்ணை ஒரு ஆம்பளை கற்பழித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு பொண்ணு 1691 ஆம்பளைங்களை கற்பழிச்சிருக்கா. ஆமாம், இது சைனாவில் தான் நடந்திருக்கு இந்த சம்பவம். 1691 ஆம்பளைங்களை இந்த பொண்ணு கற்பழிச்சிருக்கா. இந்த வீடியோ ஃபுல்லாக வேணும்னா, ஃபுல்லாக பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கடைசியில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது, பாருங்கள். இது என்னன்னு தெரியுதா? பட்டர்ஃப்ளை, பிளாக் கலர், சூப்பராக இருந்துச்சு பார்க்கும் போதே. சின்ன வயசில் இதை பிடிச்சி இது தொட்டோம்னா இது மேலே ஒரு கலர் வரும். இதை நெத்தியில் வச்சா காசு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பட்டர்ஃப்ளை பிடிச்சி இந்த மாதிரிலாம் வச்ச ஞாபகம் உங்களுக்கு இருக்கா? இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாவம், இதை பறக்க விட்டுருவோம். அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. பிளாக் கலர் என்னோடய கலர், ஃபேவரட் கலர் பிளாக். நம்மளுக்கு காசு கிடைக்கட்டும்.
அசையுது, உயிரோட தான் இருக்குது, தெரியுதா? 90ஸோட நினைவுகள் இதெல்லாம். பட்டர்ஃப்ளை, அதோட கலர் பிளாக்கு கோல்டு செம்மையாக இருக்குது பார்க்கும்போது.
பசங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன். பையன் செத்துட்டான், ஆனால் பொண்ணு இன்னும் சாகலை. அதனால் அவளை நான் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன். பார்க்கறதுக்கு தூங்குற மாதிரி தான் இருக்குது, தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு தான் பெத்த குழந்தைன்னு கூட இல்லாமல் ஈவ இரக்கம் இல்லாமல் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் சாவடிச்ச. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்க ஆள் இல்லைன்ட்டு நீலி கண்ணி வடிகிறிய, வெக்கமாக இல்லை உனக்கு? அது எப்படி ஜெயிலுக்குள்ளே வந்து தண்டனை தானே அனுபவிக்கிற? கையில் மருதாணி என்ன, தலை சுற்றி கிளிப்பு, ஹார்டின் கிளிப்பு இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு, கையில் நெயில் பாலிஷு, இதெல்லாம் எவன்டி உனக்கு சிறை உள்ள கொடுக்குறான்? நீ வந்து சிறை வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டுருக்க. உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, ஜம்முன்னு உள்ளே வாழ்ந்துட்டுருக்க மாதிரி தான் தெரியுது.
இந்த குற்றவாளியை நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வராங்கல்ல, அப்போ ஏன் அவங்க மூஞ்சியில் இந்த மாதிரி கருப்பு கலர் ஷாலு, கருப்பு கலர் துணியை போத்தி ஏன் கூப்பிட்டு வரீங்க? அவங்க குற்றம் தானே செஞ்சுருக்காங்க, அவன் நல்லவன் கிடையாதுல்ல. அவன் மூஞ்சி வெளியே இருக்கவங்க பார்க்கட்டும், மீடியாக்காரங்க பார்க்கட்டும், அவன் மூஞ்சில் காரி முய்யட்டும், 4 பேர் கழுவி ஊற்றட்டும். எதுக்காக அவன் மூஞ்ச மூடி கூட்டு வரீங்க? அவன்லாம் நாட்டுக்கு நல்லதாக செஞ்சுருக்கான். இந்த அபிராமி 2 குழந்தைய சாவடிச்சுட்டு போய் உள்ளே உட்காந்துருக்கான். இவன் 10 வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி அவனை இழுத்துட்டு வராங்க, கருப்பு கலர் துணியை போட்டு கூப்பிட்டு வராங்க. அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது. இது ஏன் கருப்பு கலர் துணியை போட்டு கூப்பிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. எனக்கு தெரியாதான் நான் கேட்குறேன். அவன் நல்லவன் கிடையாது இல்லை, கெட்டவன் தானே. மூஞ்ச காமிங்க, பார்க்கட்டும் எல்லாரும்.
உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், அதுதான் நம் தாயின் தேசம்.